ஹாய்ங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வெளியில் போயிருந்தோம். வெளியில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஆக்சிடெண்ட்டுங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அதாவது பைபாஸில் நல்ல ஸ்பீடில் வந்திருக்காங்க காரில். இடையில வந்து பைக்குக்காரங்க வந்து கூட கூட வர்றாங்கன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்பீடாக போனதுக்கு அதுக்கும் லைட்டாக திருப்பிட்டு சடன் பிரேக் போட்டிருக்காங்க. அந்த சடனாக பிரேக் போடவும் வந்த ஸ்பீடுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கார் வந்து ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி 500 மீட்ரு தூரத்தில் போய் பறந்து விழுந்துருச்சுங்க. அதில் கார்லாம் நல்லா நொறுங்கி அந்த உள்ளே இருந்தவங்களுக்குலாம் நல்லா காயங்க. முகம்லாம் அப்படியே செதஞ்சு போய் பார்க்கவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, பதட்டமாக இருந்துச்சு. எதுக்காகங்க எவ்வளோ ஸ்பீடாக போகணும்? அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எவ்வளோ அழுது கதறி கத்துவாங்க, உயிரே போயிடுச்சு, என்னங்க பண்ண முடியும்? தயவு செய்து ஸ்பீடாக மட்டும் போகாதீங்க. உங்களுக்காக இல்லாட்டி உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்கள நினச்சிட்டாவது மெதுவாக போங்க. அப்படி ஒரு இடத்துக்கு நீங்கள் ஸ்பீடாக போகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி மெதுவாக போங்க. மித வேகம் மிக நன்றுங்க. தயவு செய்து மெதுவாக போங்கங்க.